நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. பகல் பசங்க, உன் இருதயத்தின் உன் நினைவு எப்படியோ அப்படியே உன் வாழ்க்கை இருக்கும். மற்றவங்க வாழ்ந்தாங்கன்னா அப்படி என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவர் நம்மளுக்கு எது கொடுத்துருக்காரோ சந்தோஷமா எடுத்துன்னு போகணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மற்றவங்க என்ன செய்யறாங்க செஞ்சுன்னு போட்டுங்க, எனக்கு ஆண்டவர் என்ன கொடுத்துருக்காரு அதுக்கு நான் நன்றி சொல்ல போகிறேன். எது இருக்கோ எது இல்லையோ அது நான் இருக்குது நன்றி சொல்ல போறேன். உன் நினைவு எப்படியோ அப்படிதான் உன் வாழ்க்கை இருக்கும். உன் இருதய நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் உன் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும். உன் இருதய நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் உன் பிள்ளைகள் வாழ்க்கை அப்படி இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க இருதய நினைவுகள் பொல்லாப்போம் கசப்போம் பகைகள் இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்ம நம்ம நினைவு எப்படி இருக்கும்? ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாயிரு. அந்த வீட்டுக்கு நான் செத்தாலும் சாவேன், அந்த வீட்டுக்கு மட்டும் நான் போக மாட்டேன். அந்த செத்தாலும் சாவேன், அந்த வீட்டில் மட்டும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன். அந்த நினைவு நமக்கு இருக்கக்கூடாது. செத்துட்டா நீங்கள் எப்படி போவீங்க? பக்க பக்க கசப்பில் என்ன பண்ணுங்க, எடுத்து போட்டுருங்க. அல்லேலூயா. அப்போ உங்க இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படியே நம்மளுடைய ஆமென் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க இருதயம் நல்லதா இருக்கிறதா? மற்றவங்க வாழ்ந்தா சந்தோஷப்படுறீங்களா? ஆமென். மற்றவங்க சுகமா இருந்தா சந்தோஷப்படுறீங்களா? உங்களை விட நல்ல வியாபாரம் பண்ணாங்கன்னா வியாபாரத்துல போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. வியாபாரத்தில் நான் இன்னைக்கு அதிகமாக நான் வியாபாரம் செய்வேன், போட்டி இருக்கணும், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. ஊழியத்தில் கூட ஆமென் அநேக ஊழிக்காரங்க இந்த உலகத்தை போய் பார்க்கும்பொழுது முன்னாடி வந்து நின்றாங்கன்னா அடுத்த ஊழியக்காரங்க பற்றி குறை சொல்றது, இந்த ஊழியக்காரங்க பற்றி குறை சொல்றது, சபை மக்கள் பற்றி குறை சொல்றது, இந்த மக்கள் பற்றி குறை சொல்றது கிடையவே கிடையாது. எல்லாம் கரெக்டாக கவனிங்க. குறை சொல்லணும்னா சொல்ற ஒன்று கவனிங்க. ஏ ஏசப்பாவை மறுதளிச்சது யாருங்க? ஏ எப்படி மறுதளிச்சாரு? சத்தியமணி மறுதளிச்சாரு, தெரியாதுன்னு மறுதளிச்சாரு, சபிச்சு மறுதளிச்சாரு. மூணு இடத்துல. அப்புறம் சேவல் கூவுது, மனம் கசந்து அழுகுறாரு, மனம் திரும்புறாரு, ஆண்டவர் பயன்படுத்துறாரு. ஏசாப்பாக்கு எத்தனை சீஷர் இருந்தாங்க? பன்னெண்டு சீஷர்களை மறுதளிச்சது எத்தனை பேரு? ஒருத்தர் தானா? சரி சரி. காட்டி கொடுத்தது யாரு? அவரும் யாரு? சீஷன் தான். இப்போ ரெண்டு பேருமே மறுதளிச்சிட்டாங்களா? சரி, உங்க கணக்கு வரேன் நான். கல்வார் சிலுவையில் ஒரே ஒரு சீஷன் தான் நிற்கிறாரு. அவர் பேர் என்ன பேரு? யோவான். அவரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று ஏழு வாரத்தில் ஒரு வார்த்தை, மூணாவது வார்த்தை அங்கே சொல்லிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப கல்வார் சிலுவையில ஒரே ஒரு சீஷன் தான் நிற்கிறான், மீதி எல்லாம் பயந்து ஓடி போயிட்டாங்க, எல்லாருமே மறுதளிச்சிட்டாங்க. ஒரு சீஷனை தவிர எல்லாருமே மறுதளிச்சிட்டாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாரும் மறுதளிச்சிட்டாங்க. அவங்க யார்? அவங்களாம் என்ன பண்ணாங்க? அவங்க எல்லாம் ஏசாப்பா கூட இருந்தாங்க, கர்த்தருடைய வார்த்தை கேட்டாங்க, அற்புதம் செஞ்சதை கண்ணால கண்டாங்க, எத்த க- குருடர்களை பார்க்கறத அவங்க பார்த்தாங்க, செவிடர்களை கேட்கறத பார்த்தாங்க, கடல் மேல் நடந்தது பார்த்தாங்க. அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேர் சாப்பிட்டு பன்னெண்டு கூடைகளை மீதி எடுக்கிறத அவங்க எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்பொழுது எல்லாருமே பயந்து ஓடி போயிட்டாங்க, எல்லாருமே மறுதளிச்சிட்டாங்க. ஆண்டவர் போய் நம்ம குறை சொல்ல முடியுமா? ஆண்டவரே நீங்க தான் பிரசங்கம் பண்ணீங்க, நீங்க தான் உங்க கூட இருந்தாங்க, ஆண்டவர் போய் குறை சொல்ல முடியுமா? முடிய முடியாது. அதுக்கப்புறம் ஆவியான அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. எல்லாம் பூனையா பயந்து ஓடுனாங்க, எல்லாருமே சிங்கமா எழுந்து நின்று பிரசங்கம் பண்றாங்க. ரெண்டு பேர் சொல்ற சொல்றாரு, நீங்கள் கொலை செய்த இயேசுவை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் தம்முடைய வல்லமையினால் அவரை எழுப்பினார் என்று அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது அவர்கள் இறுதியில் குத்த உண்டவர்களாக நாங்க என்னையா பண்ண வேண்டும் என்று கேட்கறாங்க. நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த வரங்களை நீங்கள் பெற்று பெறுவீர்கள் என்று அங்க பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கையை பயன்படுத்திக்கிறதை பார்க்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டு பயன்படுத்தினாருங்க. யாருமே குறை சொல்வதின் நோக்கம் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களை தேற்றப்பட வேண்டும், ஆண்டு ஆண்டு இன்னும் கிட்டு சேர வேண்டும் என்றுதான் என்னுடைய வாஞ்சியா இருக்கிறது. அதுதான் என்னுடைய விருப்பமா இருக்கிறது.